வாட்ச் பார்த்தீங்களா டைட்டாக இருங்க எப்படி எப்படி லூஸாக பாருங்க இதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன் நான் ஒல்லி ஆகிட்டேன்னு ஓகே இப்போ வந்து இது ஃபுல்லாகவே இதுதான் வேறு எதுவுமே கிடையாது புதுசாக நம்ம வந்து உங்கள் கிட்டே நான் சொல்கிறது என்னென்னா அதுதான் ஓகே அதான் ஏண்டு ஓகே கொஞ்சம் தூரம் தான் அப்போ சரி பார்த்துடலாமா சரி வாங்க அதாவது மூணாரில் ஒரு இரநூறுபாய்க்கு இந்த ஸ்பாட்டை வந்து பார்க்கலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஒரு சேஃப் அண்ட் செக்யூராக வந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ண மாதிரி நடந்து வாக் பண்ணலாம் நல்லா பர்சாக வந்து ஜாலியாக பிடிச்சிட்டு போகலான்னா இது ஓகே தான் கல் நாயிட்டு குழந்தை குட்டியோடு வந்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் குழந்தைங்களை தூக்கிட்டு வர்றது எங்களுக்கு வளர்ந்துட்டாங்க அதனால சேஃபாக நாங்கள் ஜாலியாக வந்துட்ருக்கோம் இப்போ வந்து ஃபுல்லாகவே தான் இங்கே நாங்கள் வந்து எதிர்பார்த்த விலங்குகள் தான் கிடையாது வெறும் வந்து ஆடுகள் தான் ஸ்பாட் வந்து ஃபோட்டோஸ் எடுக்க நம்ம வந்து மூணார் வந்திருக்கோம்னு தெரியப்படுத்த எடுக்கணுன்னா நல்ல ஒரு காத்து சுத்தமான காத்தை நம்ம வாங்குறோம்னா இதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கும். அப்புறம் வந்து பாக்கலாம். அதா உமீதியா நின்னோம். இதுக்கு முன்னா இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா இரவி குளம் நேஷனல் parkல தான் இருக்கும் உள்ள போய் என்னென்ன இருக்குன்றத பாக்கப் போறோம். அதுவும் ட்ரெயின்ல போட்டுப் போறங்களா? எப்படி போட்டுப் போறாங்கன்னு பார்க்கலாமா? அந்த ஓ இந்த மாதிரிலாம் இருக்குமா? போய் பார்க்கலாம். オリஜினலா இருக்கா இல்ல சும்மா ஏதோ செஞ்சு ஸ்டிக்காட்றாங்கன்னு பார்க்கணும். இந்த फ्लावरல மேலே இருக்குமா? ஓகே நம்ம வந்து டிக்கெட் எடுத்துட்டோம் பயங்கரமாக செக்கிங்லாம் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க என்ன வச்சுருக்காங்க டிக்கெட் எடுத்துருக்காங்களா இல்லையான்ட்டு நம்ம ஊர் பார்க்க மாதிரி நைஸாக புகுந்து குழந்தைங்களுக்கு கிடுப்பில் வச்சுக்கிறதுலாம் கிடையாது எல்லாேருக்கும் டிக்கெட் எடுத்துருக்கணும் போகலம்மா ஒரு ஆளுக்கு வந்து இரநூறுபாவா குழந்தைங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா ஓகே போகலாம் ட்ரெயினில் கூப்பிட்டு போகிறாங்கன்னு தப்பாக சொல்லிட்டேன் பஸ்ஸில் கூப்பிட்டு போகிறாங்க நம்ம வண்டி அங்கே நிற்கிது பாருங்கள் இப்படியே எதுவும் வேணான்னு ஓடிரலாமா எகிரி குச்சி எகிரி வாங்க போலாம் இந்த நம்ம காட்டில் இருக்கிற எல்லா செடி கொடி மாதிரியும் ஒரு தொட்டில் போய் வச்சுட்டு அது ஒரு தோட்டமாக இருக்கு நம்ம வந்து அந்த பஸ்ல தான் பார்ப்போம் சரி இங்க என்ன பண்ண இங்க என்ன பார்க்க போற கரடியா பார்க்க போற அதை வீட்லயும் உங்க அப்பா பாத்துக்க வேண்டியதானே அதுக்கு நீ என்னதான சொல்லுவ அதான் உங்க அம்மா நீ இருக்க மாட்டேன் வேன்ல வரதான் நம்மளுக்கு வாந்தி வரேன்னு பார்த்தா எங்கேயும் வேன்ல தான் கூப்பிட்டு போறாங்க எங்கயும் அதுவும் மலை மேலே இருப்போதா காது வேற அடைக்கும் பஞ்சு கூட எடுத்து வரல அவ்வளோ ரிஸ்க் எடுத்து போய் அதெல்லாம் பார்க்கணுமா டிவிலேயே பார்த்துக்க நான் வாங்க அண்ணா கேட்குறீங்களா டிக்கெட் எடுத்துட்டு போய் காட்டுறீங்க இது உள்ள வந்து நிறைய விலங்குகள் இருக்கும்ன்றாங்க அப்புறம் வந்து பனியாக இருக்கும்னு சொல்கிறாங்க ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க பார்க்கலாம் என்ன அப்படி இருக்குது அப்படின்ட்டு அம்மாலாம் தனித்தனியாக போயிட்டாங்க எல்லாரையும் ஒன்றா கூப்பிட்டுக்கோங்க பின்னாடி போயிட்டாங்க டிக்கெட் செக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு எல்லாம் வந்துட்டோம் குழந்தைங்களுக்கு டிக்கெட் எடுக்கவே வேணாம் எதுக்கு தான் நம்ம எடுக்கணும் தெரியல பஸ் வந்துருச்சு அங்கேருந்து ரொம்ப ஜாலியாக தான் இருக்குது இங்கேருந்து பார்க்கும்போது பயமாக இருக்குது எப்படி இறக்க வரான்ட்டு ஏற போறோம் பஸ்ல வாங்க ஏறலாம் டிரைவர் சீட் இப்படி ஏறி போயிருதான் பஸ்ல ஏறி உட்காந்தாச்சு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு படப்படான்னு இருக்கு எப்படிதான் ஏறப்போறோம்னு தெரியல அவங்களுக்கு என்ன நம்ம தான் உட்காந்து நம்மளுக்கு தான் தெரியுது கடவு இல்லை வேணுங்கன்னா தயவுசெய்து தான் எங்களுக்கு பாத்திரம் பார்த்து சேர்த்து விட்டுரு எப்படியாவது எப்படியாவது எங்க ஊரை பார்க்க போயிருந்தோம் கடலே தொக்கும் செம்மையா இருக்கு கிளைமேட் பிளம் வேற லெவல்ல ஆனா என்ன கொஞ்சம் பயமா இருக்குது இந்த ஓரத்துல போறது ஒரு பக்கம் அந்த பக்கம் பண்ணா இருக்கு இதுல இந்த பக்கம் பண்ணா இருக்கு பார்க்க அழகா இருக்கிறது எல்லாமே ஒரு ஆபத்துன்னு எதுக்காக சொல்கிறாங்க சொல்றாங்க தெரியுமா இந்த மாதிரி வசூலிதான் என்னதான் பார்க்க அழகாக இருந்தாலும் எவ்வளோ தூரம் பண்ணும் பாருதா இதை கேள்றாங்க பாரு நான் கூட அந்த மாதிரி போய் கேள்லாம்னு நினைச்சேன் ரொம்ப கஷ்டம் ஏதாவது சார் எல்லாரும் கிள்ளி ரெடியாக வச்சுருக்காங்க அப்பா அப்போ தான் இந்த ஊருக்காருங்க தானே வேலை செய்வாங்க ஹிந்திக்காரங்க இப்போ வந்து வேலை செய்கிறாங்கப்பா என்னப்பா பண்ணுறாங்க இந்த ஹிந்திக்காரங்க எல்லா இடத்துலையும் வந்திருக்கிறாங்கப்பா இல்லை தான் பஸ்லேருந்து வந்து இறங்கியாச்சு இப்போ நம்ம நடந்து போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது வாங்க போகலாம் பின்னாடி வந்து வேணாம் வாங்கலை அப்பா அம்மியா நின்னம் ஒன்று அவங்க சொல்கிறாங்க ஒன்று சொல்லுங்க அப்படியா நீ ஏறு ஏரிய வந்து சாமியா இருக்கு என்ன ஏறுறதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது நீங்க எதுவுமே கீழே இருக்க மாட்டேங்குது எல்லாத்துக்கும் மேல வச்சாங்க ஓ இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு அப்படி போகணுமா எந்த விலங்குமே அதை டென்ஷன் பண்ணால் இடிக்க தான் இடிக்கும் அதெல்லாம் போய் ரிஸ்க் எடுக்கக்கூடாது ஏதாச்சும் பயந்து வருது அதை அதை நீ ஒன்றும் பண்ணலனாலே அது ஒன்று ஒன்றும் பண்ணாது ஹேய் ஒரு இடி இடிச்சு ஹாய் சொல்துப்பேன் வாழைய இல்லை வாலே இல்லைப்பா அது முறைக்கிறதே நம்மளுக்கு அதெல்லாம் எந்த இதையும் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது இங்கே நிற்கலாம் பாக்கவே கொஞ்சம் பயமா இருக்கு ஆசையா இருக்கு கிட்ட போலான்ட ஆனா பயமும் கூட சேர்ந்து வருதுப்பா அது முறைக்கிறதே பண்ண மாட்டேன் நீ என்ன டிஸ்டர்ப் ஒரே கேத்து தூக்கி அடிச்சதுன்னா போயிடுவோம் ஒரு பக்கம் ஆசையாவும் இருக்கு எடுக்க வேணா வியூ பாயிண்ட்டுக்கு பார்க்கலாம் மற்ற மூணாரம் தெரியுது பாருங்க மச்சான் அது வந்து एक्चुअली இந்த ஆடுங்க எல்லாம் ஒரே ஒரு ஆளோடதுன்னு நினைக்கிறேன் சும்மா அங்கங்க நிக்க வச்சுட்டு வாங்க இந்த ஆடு பாக்கலாம் கூட் வந்துட்டாங்க இங்க கிட்ட எடுத்தா நம்ம ஓரோ வாங்க புதெல்லாம் இருக்கு வா சுஜேன் சார் வாங்க சார் எங்க சார் அங்க போறீங்க அம்மா யானை எல்லாம் இருக்குமா யானையா யானை இருக்கு மான் இருக்கு கரடி இருக்கு நம்ம கூடத்ல யாரோ ஒரு ஆடு சொல்லிச்சு அந்த ஆடு வந்து அந்த ஆடு வந்து கண்ணில் சிக்கலை சிக்கச்சுன்னா இங்கேருந்து தூக்கி அந்த ஆடு இது இருக்கும் அது இருக்கும் தோய்யா ஸ்ட்ரெயிட்டாக மேலே தான் விடுவாங்க அப்படிலாம் சொன்னாங்க அதை நம்பி நானும் வந்தேன் இங்கே வந்ததுலேருந்து ஒரே ஒரு ஆடு தான் பார்க்குறோம் அது பார்க்கவே ரொம்ப கொடூரமாகுது அந்த ஆடு நம்ம விட்டு நடக்கிற ஆடில் ரெண்டு இங்கே ரெண்டு அழகாக தூங்கும் காது இப்படி தூங்கிட்டு இருக்கோம் சூப்பராக இருக்கும் பார்க்க இந்த ஆடு ரொம்ப விகாரமாக இருக்குதுப்பா துவக்க பாருங்கள்

ஒரு ஒரு சுழவரி இறங்கிய சி ஒரு சுழவரி இறங்கி அது பாப்பா எனக்கு பயமா இருக்கு பார்க்குறதுல இன்னும் பார்க்குறதுக்கு ஏன் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும் அதுதான் அதோட இதுவே நம்ம போய் அதை பிரச்சனை பண்ணாதான் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாதான் பிரச்சனை அவங்கள பாட்டு போக்களை விட்டு அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க இந்த இடம் கொஞ்சம் உட்கார நல்லா இருக்கு வாங்க ரெஸ்ட் எடுத்துக்குவோம் ஆமாம்ப்பா உட்காரப்பா அம்மா அங்க அங்கேருந்து ஒரு இதுதான் வந்திருக்கும் அதுக்கே இப்படி தான் அதுவும் சின்னதில் உக்காண்டா வண்டி இழுகிற மாதிரி இழுத்துன்னு வரேன் என்னையே ஒரு ஆள் இழுக்கணும் நான் ஒரு ரெண்டு பேரும் இழுத்துன்னு வரேன் நீ இழுக்கிறியா நம்ம அம்மா அப்படிலாம் இழுத்து நான் இதாக ஆகிடும்மானு ரொம்ப நேரம் நடந்து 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 கடைசியில் இங்கேயே தான் இருக்கேன் நான் இன்னும் நம்ம மேலே போகல மேலே போனால் தானே தெரியும் ஏய் அது வரைக்கும் ஒரு இருக்குப்பா இன்னும் அவ்வளவு தூரம் போகணுமா இதுக்கே டயர்ட் ஆயிடுச்சு இன்னும் இன்னும் ஹாஃப் கிலோமீட்டர் இருக்கா இங்க இருந்தே ஒரு கயிறு கட்டி நம்ம ஜிப் லைன் மாதிரி போலாமா ஒரு கயிறு அங்க கட்டிட்டு ஷார்டே அப்படியே அனுப்பலாம்ப்பா தாராளமா போட்டோ என்னம்மா போட்டோ எடுக்கிற அது எங்களோட ரகசியம் சரி ஓகே போங்க அவங்க எடுக்கிறாங்களா போட்டோ வேற காஞ்சு போன மரத்தை எடுத்துன்னா அப்படி எவ்வளவோ விஷயம் இருக்கு அதெல்லாம் எடுக்காம நீ எகர் குச்சி எகிர்பூச்சி கரைச்சி ஃபீல் வந்துடும் போல முடியலப்பா ரொம்ப டேடாக இருக்குது பார்க்க தான் எல்லாம் அழகு அயோயோ அழகு ஆபத்தில் முடிஞ்சிரும் போல் எங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல் முடியல முடிச்சு வாங்குது இவன் வே கிட்ட இருக்கிற எதையும் காட்ட மாட்டான் அந்த ஒயரில் ஒரு இருக்குது இந்த லைட்டில் ஒரு இருக்குது ஆல்ரெடி வெயிலில் கணிஞ்சிருமே பார்க்குறோம்ப்பா தூரமா என்னப்பா மழை தானேப்பா

என்னதான் வந்து இங்கே வெயில் அடித்தாலும் அந்த குளிருக்கும் அந்த காற்றுக்குமே வந்து அந்த வெயில் நம்மளுக்கு தெரியவே இல்லை இந்த மாதிரி நம்ம ஊரில் வெயில் அடித்தா நம்மளுக்கு ஜாலியாக இருக்கலாம் ஆனால் இப்படிலாம் அடிக்காது நம்ம ஊருக்கு போனால் அந்த ஊற்றுற தண்ணி அப்படி புகையாக மாறி காஞ்சி போயிடுது ஸ்பாட்டுன்னா வேறு லெவல்ஸ் தண்ணி பார்த்தீங்களா எப்படி வருது வேறு லெவலில் வருது இருந்து தண்ணி ஊற்றிட்டே இருக்குது டேஸ்ட் பண்ணலாமா வாங்க போகலாம் ம் தண்ணி மழை தண்ணி டேஸ்ட் பண்ணலாமா சைனாலெல்லாம் ஊற்றுமே அந்த மாதிரி இருக்குது பாருங்க இப்படி கரத்தி கிட்டில் இந்த தண்ணியை குடித்தா உன்னை யாராலையும் தோக்க போயிருக்க முடியாது அப்படி தான் இது இந்தாண்டா கேன் தண்ணி சூப்பராக இருக்குது வேற லெவல்ல சின்ன சூ அம்மையாக இருக்குது தண்ணி சூப்பராக இருக்குது ஆடிக்கிட்டப்போ பெறோம் இப்போ வந்து ஃபுல்லாகவே தான் இங்கே நாங்கள் வந்து எதிர்பார்த்த விலங்குகள்லாம் கிடையாது வெறும் வந்து ஆடுகள் தான் ஸ்பாட் வந்து ஃபோட்டோஸ் எடுக்க நம்ம வந்து மூணார் வந்திருக்கோம்னு தெரியப்படுத்த எடுக்கணும்னா நல்ல ஒரு காற்று சுத்தமான காற்றை நம்ம வாங்கினோம்னா எதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் மூணார் வந்தீங்கன்னா இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஸ்பேஸ்லாம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக போகலாம் நம்ம மெயினாக என்ன நினைப்போம் சேஃபாக செக்யூராக வரணுன்ட்டு அதுக்கு இரநூறுபா கொடுத்துட்டு இந்த மாதிரி வர்றது தான் வா பட் என்னன்னா ஆர்டர் டச் பண்ண கூடாது சொல்லியிருக்காங்க எங்க ஆ சூப்பரா இல்லை போஸ்ட் கொடுக்குறது அதுவா இல்லை ஆ ஃபோட்டோ எடுப்பாங்கன்னு தெரியும் போல வந்து வந்து நம்ம கொடுக்கல அந்த மாதிரி தான் அதுதான் ஃபோட்டோ எடுத்துருக்கீங்களா

வெயில் டைம் வெயில் தான் காத்தடிக்கும் போது அந்த மாதிரி இருக்கும் இந்த மாதிரி நடல நின்று காத்தடிச்சதுன்னு செம்ம சில்லுன்னு இருக்கு அப்படிங்கிற ஒரு கட்டில் போட்டு கட்டாந்த ஒரு துண்டை வேறி கண்ணி தூக்கம் சோக்குமே அது அந்த காலன்ற மாதிரி வேலை வேலை இருக்கு கொண்டாடு அப்படியே துண்டு வச்சு படுத்துட்டு வா சாலை வரிச்சுட்டு ஆடு மேலே ஏறி ஏறி விளையாடி இருப்போம் என் மேலே தூங்குறத பார்த்துட்டு ஓகே ஃபைனலாக வந்து இதுதாங்க வேறு எதுவுமே கிடையாது சும்மா அங்கே போயிட்டு அப்படி ஏறி ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு போயிட்டு வேற எதுவுமே கிடையாது அந்த மாதிரி வண்டியில் கூட போகலாம் பட் வந்து செவன் தௌசண்ட் அந்த இதுக்கு நம்ம நடந்தால் உடம்பாவது குறையும் எனக்கு என்னவோ இந்த மூணாரை விட்டு நான் போகும்போது உடம்பு குறைச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்ல இங்கே வந்து சாப்பாடு ரொம்ப நாங்களே செஞ்சு சாப்பிட்றதுனால வீட்டாண்டே சாப்பிட முடியாது எங்கள் அவசரத்துக்கு செய்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது ஆனால் பசிக்கு அதெல்லாம் சொல்லக்கூடாது இருந்தாலும் அதெல்லாம் சாப்பிட்டு இங்கே வாட்ச் பார்த்திங்களா டைட்டாக இருங்க எப்படி எப்படி லூஸாக இதாக பாருங்கள் இதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன் நான் ஒல்லி ஆகிட்டேன்னு ஓகே இப்போ வந்து இது ஃபுல்லாகவே இதுதான் வேறு எதுவுமே கிடையாது புதுசாக நம்ம வந்து உங்கள் கிட்டே நான் சொல்கிறது என்னென்னா அதுதான் ஓகே அதான் உண்டு ஓகே கொஞ்சம் தூரம் தான் அப்போது பார்த்துடலாமா சரி வாங்க அதாவது மூணாறில் ஒரு இரநூறுபாய்க்கு இந்த ஸ்பாட்டை வந்து பார்க்கலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஒரு சேஃப் அண்ட் செக்யூராக வந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ண மாதிரி நடந்து வாக் பண்ணலாம் இல்லை பஸ்ஸாக வந்தால் ஜாலியாக கை பிடிச்சிட்டு போகலான்னா இது ஓகே தான் கல்யாணிட்டு குட்டியோட வந்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் குழந்தைங்களை தூக்கிட்டு வருது எங்களுக்கு வளர்ந்துட்டாங்க அதனால சேஃபாக நாங்கள் ஜாலியாக வந்துட்டுருக்கோம் நீங்கள் அந்த மாதிரி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாலியாக இருக்கும் ஓகேவா எனக்கு போதுதான் ஐயோ அந்த குழந்தைக்கு நிழல்னு கூட வாயில வர மாட்டேங்குது மா நிழல்மா ஓகே ஃபைனலாக வந்து வந்துட்டோம் எல்லாத்தையும் பார்த்தாச்சு விடு வழி விடு படிச்சுட்டு போ கொண்டாறு சோ நீ வர்றது பார்த்து எனக்கு பயமாக வழி விடு வழி விடு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத வழிவிடுப்பா அங்கே வேணாம் பண்ணா இங்கே நின்று பேசிக்கிறோம்ப்பா அது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க போல் முன்னாடி போகிறவங்கள ம் ஓகே ஃபைனலாக வந்து வந்து சேர்ந்தாச்சு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அதுவும் வந்து இந்த ஃப்ளவர்லாம் இருக்கும் அப்படி சொன்னாங்க நாங்கள் வந்து இங்கேயே நின்றுட்டோம் இது வந்து குறிஞ்சி பூச்செடியாக இப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்கும் அப்படி இப்போ இந்த மலைங்கள்லாம் எவ்வளோ நம்ம நாட்டில் இல்லாத விஷயமே இல்லைல்ல எல்லாமே இருக்குது நம்மளுக்கு தான் அது எதுவுமே தெரியாமல் இருக்குது சாரி எனக்கு தான் தெரியாமல் இருக்குது அப்படி கூட வச்சுக்கலாம் இரநூறுபாய்க்கு இவ்வளோ லாங்காக வந்து ட்ராவல் நம்ம மூணாரில் நடந்து வந்து பண்ணலான்னா செம்ம ஒருத்து ஃபேமிலியோடு வந்து குழந்தைங்கள கொஞ்சம் ஓட வைக்கணும் நடக்க வைக்கணும்னா இது ஒருத்து அதுக்கு நம்ம கேரண்டி கொடுக்குறோம் பூலமாக